நான் உங்கள் அப்துல் மாலிக் பேசுகிறேன். இன்றைக்கி சிதம்பரத்தில் மிக மிக ஒரு உற்சாகமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், சிதம்பரத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவங்க அவர்களும் சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் வந்திருக்காங்க. வந்து பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வச்சுருக்காங்க, பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கியிருக்காங்க, பல்வேறு மனுக்கள், மக்களுடைய குறைகளை தீர்க்கின்ற மனுக்களையும் வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் ஆட்டோ சொந்தங்களாகிய நாங்கள் ஒரு மனு கொடுத்துருக்கிறோம். என்ன மனு கொடுத்துருக்கோம் என்று சொன்னால், ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தான் போகிறதுக்கு அனுமதி இருக்குது, அதை மாற்றி ஐம்பது கிலோமீட்டராக கொடுக்க வேண்டும் என்றும், இரண்டாவது கோரிக்கையாக ஆட்டோ கட்டணம் பழைய கட்டணமாக இருக்கிறது, அதனால் ஆட்டோ கட்டணங்களை மாற்றி புதிய கட்டணங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்றும், மூன்றாவதாக பெரும்பாலும் ஆட்டோ ஓட்டுநர்கள் வாடகை வீட்டில் தான் வசிக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது தொகுப்பு வீடுகள் கொடுக்க வேண்டும் என்று மூன்று முத்தான கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கி நம்ம மாண்புமிகு தமிழக முதல்வர் அவரிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதே கோரிக்கையை சிதம்பரம் பாராளுமன்ற உறுப்பினர் பாசமான சகோதரர்கள் அவர்களிடத்திலையும் கொடுக்க எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எனவே ஒரு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே தன் காரியத்தில் கண்வையிடா தாண்டவ கோனேன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஓட்டுநர் சொந்தங்கள் வளர்ச்சியடைய வேண்டும் என்பது தான் நம்மளோட முதல் நோக்கமாக இருந்துச்சு. இந்த பள்ளிப்பட ஆட்டோ மக்கள் நற்பணி சங்கத்தை பொறுத்தளவுக்கு அரசியல் சார்பற்றது, உண்மையாக சொல்கிறோம், இது அரசியல் சார்பற்றது. ஆனால் ஒரு ஓட்டுநர் வளர்ச்சியடைய வேண்டும் என்று சொன்னால் அது கண்டிப்பாக அந்த துறையிடம் நம்ம வழங்க வேண்டும், தமிழக முதல்வரிடத்திலே வழங்க வேண்டும். எனவே இந்த கோரிக்கையை வலியுறுத்துகின்றோம். இந்த கோரிக்கை நிறைவேற இறைவனிடத்தில் அனைவரும் பிரார்த்தனை செய்வோம். ஓட்டுநர்கள் வளர்ச்சியடைய வேண்டும், ஓட்டுநர் சொந்தங்கள் வளர்ச்சியடைய வேண்டும், ஒட்டுமொத்த மக்களும் வளர்ச்சியடைய வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஒட்டுமொத்த மல மக்களும் வளர்ச்சியடைய வேண்டும், என்ன நிலைமை மாற வேண்டும், எளிமை மாற வேண்டும். அதற்காக இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்கிறோம். வளர்ச்சி என்ற நோக்கம் எல்லா மனதிலும் இருக்க வேண்டும். அதற்காக அனைவரும் சேர்ந்து பாடுபட வேண்டும். அனைவருக்கும் வாழ்.